தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். சார் வணக்கம் சார். சார், அதிமுக தனியாக இருக்கும் பொழுது vijay கூட்டணிக்கு வருவாருன்னு சொல்லிட்டு நிறைய எதிர்பார்த்தாங்க. பட் அது நடக்கல. பிஜேபியோட கூட்டணி இப்போ வச்சிருக்காங்க. இப்போ அந்த மனநிலையில தான் அவங்க அதிமுக இருக்குதா, இல்லாட்டி முன்னாள் அமைச்சர்கள்லாம் சொல்றாங்க அதிமுக கூட்டணியில வந்து vijay வரணும் அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுடைய நிலைப்பாடு என்னவா சார்?
அது அதிமுகவுடைய மனநிலை என்னங்கிறது நம்ம சொல்ல முடியாது. என்னுடைய மனநிலை என்னன்னாக்கி, திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, போதைப்பொருள் பழக்க வழக்கம் அதிகமாகிடுச்சு, எங்கு பார்த்தாலும் கொலை கொள்ளைகள். கிட்டத்தட்ட கடந்த ஆண்டை விட ஐம்பது சதவீதத்துக்கு மேலாக சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, கொலை குற்றங்கள் அதிகரிப்பு, சொத்து வரி உயர்வு, மின் கட்டண உயர்வு. மக்களுக்கு இதனால் இந்த ஆட்சியினால மன நிம்மதி இல்லை, மன குறைவாக தான் இருக்குது. அதனால இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும். அதற்காக எல்லோரும் ஒன்றாக சேர வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஒரு.
சார், நிதி ஆயோக் கூட்டத்தில் முதலமைச்சர்கள் கலந்துக்கிட்டது வந்து ஒரு வெள்ளை கொடி காட்டினதுக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. அதை நீங்க அது சரியான கருத்தாக தான் இருக்குமா? அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது முதல்ல வந்து ஏன் அதில் ஒரு சந்தேகம் வந்துச்சு அப்படின்னா, முதல்ல நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் வந்து நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதற்கு அதற்கு பிறகு அங்கே போய்
இந்த துணை பிரமுக் மட்டும் கொஞ்சம் வாங்க.
அதுக்கு பிறகு கலந்து கொள்ள வேண்டாம்னு இருந்துச்சு. அதுக்கு பிறகு திடீர்னு முடிவு எடுத்து அங்கே போய் கலந்து கொண்டிருக்காங்க. அங்கே போய் என்ன பேசியிருக்காரு அப்படின்னாக்கு, எங்களுக்கு வரி விகிதத்தில் வந்து ஐம்பது சதவீதம் தமிழ்நாட்டுக்கு வேணும், ஏற்கனவே இருக்க நாற்பத்தோரு சதவீதத்தில் முப்பத்தி ஒரு சதவீதம் தான் எங்களுக்கு வருது, அதெல்லாம் ஐம்பது சதவீதம் வேணும்னு பொது விவாதத்தில் பேசியிருக்காங்க. ஆனால் நம்மளுடைய துணை முதலமைச்சர் அவர்கள் எப்போ பார்த்தாலும் ஒரு ரூபாய்க்கு இருபத்தொம்பது பைசா, ஒரு ரூபாய்க்கு இருபத்தொம்பது பைசா அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இன்னைக்கு முப்பத்தோரு சதவீதம் ஏற்கனவே வருது அப்படின்னு முதலமைச்சர் அங்கே போய் சொல்லியிருக்காங்க. இது அங்கே பேசின கூட்டத்தில் பேசினது முதலமைச்சர் அவர்கள். அப்புறம் தனியாக என்ன பேசினாங்க, பிரைம் மினிஸ்டர் திரு மோடி அவர்களை பார்த்து தனியாக என்ன பேசினாங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து முதலமைச்சரை பார்த்து கேட்டால் உங்களுக்கு அந்த விளக்கம் கிடைக்கும். அதில் வெள்ளை கொடி இருக்கா கருப்பு கொடி இருக்காங்கிறது தெரியும்.
Sir sir O P S, T T V Dhinakaran இவங்கெல்லாம் உங்க கூட்டணியில் இன்னும் தொடர்றாங்களா? பாமக கூட்டணி பேச்சுவார்த்தை அதை சம்பந்தமா ஏதாச்சும் உங்கள்கிட்ட நடத்தியிருக்காங்களா? அது
ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் அவங்கெல்லாம் இருக்கிறாங்க.